சென்னையில் கோடை வெயில் வாட்டி வதைக்கும் நிலையில் கோடை மழைக்கு வாய்ப்பே இல்லை என தென்மண்டல வானிலை ஆய்வு மைய இயக்குநர் பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார். திருச்சி விமான நிலையத்தில் 16.17 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கடத்தல் தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. வடலூரில் சர்வதேச மையம் அமைக்கும் பணியை கண்டித்து நாளை தனது தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் போலீசார் அனுமதி மறுத்துள்ளனர். பிரதமர் மோடியின் பொய் பிரச்சாரத்தை தனது தீவிரமான பரப்புரையின் மூலம் ஒற்றை ஆளாக பிரியங்கா காந்தி தவிடு பொடியாக்கி வருகிறார். காங்கிரஸ் கட்சிக்காக அவர் நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்து வருகிறார். ஒரு குறிப்பிட்ட தொகுதிக்குள் பிரியங்கா காந்தி சுருங்கிவிடக் கூடாது என்பதால் தேர்தலில் களம் இறங்கவில்லை என்று காங்கிரஸ் கட்சித் தலைவர் ஜெய்ராம் ரமேஷ் தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலத்தில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைவர் JP Nadda, India கூட்டணி தேச விரோத சக்திகளை ஆதரிக்கிறது, கடவுள் ராமருக்கு எதிரானது என தெரிவித்துள்ளார். மேற்கு வங்காள மாநிலம் ராஜ்பவனில் பணியாற்றும் தற்காலிக பெண் ஊழியர் ஒருவர் கவர்னர் மீது பாலியல் புகார் கொடுத்துள்ளார். இந்த சம்பவம் மேற்கு வங்கத்தில் தற்போது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் பிரதமர் மோடி 2 நாள் பிரச்சார பயணத்திற்கு வந்துள்ளதால் தற்போது இது தொடர்பாக விசாரணை செய்ய வரும் போலீசாரை ராஜ்பவனுக்குள் நுழைய கவர்னர் தடை விதித்துள்ளார். பிரஜ்வால் ரேவண்ணாவால் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான பெண்களில் ஒருவர் கடத்தப்பட்டதாக அப்பெண்ணின் குடும்பத்தார் போலீசில் புகார் அளித்துள்ளார். அப்பெண்ணை SD ரேவண்ணாவின் ஆட்கள் தான் கடத்தியதாக புகார் அளிக்கப்பட்டதை அடுத்து ரேவண்ணா மீது ஆட்கடத்தல் வழக்கு பதியப்பட்டுள்ளது. ஆபாச வீடியோ விவகாரத்தில் பிரஜ்வல் ரேவண்ணாவின் தாயாருக்கு விசாரணை குழு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. கென்யா நாட்டில் கனமழை காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதில் பலியானோர் எண்ணிக்கை 170 தாண்டியுள்ளது. ICCயின் வருடாந்திர தரவரிசை அப்டேட் செய்யப்பட்டுள்ளது. டெஸ்ட் அணி தரவரிசையில் ஆஸ்திரேலியா முதல் இடத்தையும் இந்தியா இரண்டாவது இடத்தையும் பிடித்துள்ளது. ஒருநாள் மற்றும் T20 அணிக்கான தரவரிசையில் இந்தியா முதலிடம் பிடித்துள்ளது.